Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னோட செல்ல பையன் மிகாயேல். காலங்காத்தாலே அம்மாவும் பையனும் பால்கனியில் உட்காந்து என்ன பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தா, காலையிலே எங்கள் கண்ணில் ஒரு விஷயம் மாட்டுச்சு. அது என்னன்னா, நீங்கள் இதை பார்க்குறீங்கல்ல, இந்த சேருக்கு வந்து இருபத்தஞ்சி வயசுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் நிஜமாவே இதுக்கு இருபத்தஞ்சி வயசாகுதுங்க. என் பத்து வயசில் எனக்கு எங்கள் அப்பா எனக்கு செஞ்சு கொடுத்த ஸ்டடி டேபிள் தான் இது. ரொம்ப மோசமான நிலமையில இருந்ததுனால கொஞ்சம் பெயிண்ட் அடித்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணுறதுக்கு வைக்கலாம் அப்படின்னு தோணி அந்த வேலையில் நான் இறங்கிட்டேன். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இதுக்கு மேலே நின்று நான் பெயிண்ட் அடித்தேன். என்னோட வெயிட்டை தாங்குற அளவுக்கு இன்னும் இதுக்கு பலன் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கிற எல்லா பெயிண்ட்டு, அழுக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் ஒட்டிகிட்டு இருந்துச்சு. அந்த விஷயத்தெல்லாம் நான் கத்தியை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா இப்படியே வச்சு பெயிண்ட் அடித்தோன்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்காது. அதுவும் இல்லாமல் அப்படியே பெயிண்ட் அடிக்கும்போது நமக்கு பெயிண்ட் அடிக்கவும் வசதியாக இருக்காது. அதான் எல்லாத்தையும் மேலே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சைடில் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து விட்டேன். சைடில் வந்து கொஞ்சம் அழுக்கு அது இதெல்லாம் ஒட்டிகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடியில் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான நிலமையில தான் இருந்துச்சு. அந்த மரத்துகளெல்லாம் வெளியில் வந்து ஒட்டி நிற்கிற அளவுக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அந்த காலிலெல்லாம் பார்த்திங்கன்னா மரம் எல்லாம் உளுத்து போய் நிற்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த சூழ்நிலையில் கூட எனக்கு இந்த சேரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வந்து மனசுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. என்னென்னா எங்கள் அப்பா ஞாபகம் எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதை நான் சுரண்டி பார்க்கும்போது அந்த மரத்துகளெல்லாம் பறந்துட்டே இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, சரி இனி பெயிண்ட் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக எடுத்து வச்சு பெயிண்ட் அடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் என் பிள்ளைங்களை பார்த்தேன். பிள்ளைங்க என்னை விட ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தாங்க. நான் எங்கள் அப்பாவை பற்றி பேசிக்கிட்டே என் பிள்ளைங்கக்கிட்ட இந்த விஷயத்த செஞ்சுட்டே இருந்தேன். பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த டைமில் தான் ஆவியானவர் வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து என் மனசில் பேசினார். அதை கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. என்னென்னா, நம்மளும் இந்த மாதிரி தானே, இந்த மாதிரி புத்தம் புதுசாக நம்மளை உருவாக்குனப்போ, அதாவது நம்ம ஆண்டவர் கையால் உருவாக்கிட்டு இருந்தப்போ நம்மளும் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். எல்லாத்துக்கும் நம்மளை தேவைப்படும், நம்மளும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் நம்ம நாளாக நாளாக எல்லாருக்கும் ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருவோம். நம்மளை யாரும் நினைக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்துலேயும் நமக்கு அனுபவங்கள், நமக்கு கஷ்டங்கள், நம்மளுடைய வாழ்க்கை பாதை இதெல்லாம் மாறும்போது நம்மளும் இந்த மாதிரி ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஒரு கரையில் போய் ஒரு ஓரமாக இருந்துருவோம். அந்த மாதிரி சூழ்நிலைமையில நம்மளை உருவாக்கின நம்முடைய ஏசப்பாவுக்கு தெரியும் எந்த நேரத்தில் நம்மளை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா, ஏன் நான் இன்னும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கேன், ஏன் நான் இப்படியே இருக்கேன் நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த விஷயம் என்னென்னா, ஒரு சாதாரண டேபிள், சாதாரண ஒரு சேருக்கு ஆயுசு காலம் வந்து கொஞ்சம்தான். ஏன்னா அந்த மரத்தோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்த வரைக்கும் தான் அதோட ஆயுசு காலம். ஆனால் அந்த மரம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஆனால் அதை அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா அது உளுத்து போயிடும். அதை யூஸ் பண்ணாமல் அது நம்ம ஒரு கரையிலே வச்சிட்டோம், இது எனக்கு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிட்டோம்னா அது கண்டிப்பாக இந்த மாதிரி ஆகிடும். நாங்கள் வந்து இதை அடிக்கடி யூஸ் பண்ணாட்டியும் எப்போவாச்சும் யூஸ் பண்ணுவோம். ஆனாலும் இது ரொம்ப டேமேஜ் ஆயிருச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வெளியில் கவர் பண்ணிட்டேங்க. என் பிள்ளைங்க கிட்ட பேசி பேசி அவங்கக்கிட்ட ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி பேசி ரொம்ப ஜாலியாக இந்த விஷயத்த முடிச்சிட்டோம். என் பொண்ணு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக அவள் பார்த்துட்டே இருந்தா, நானும் பண்ணுவேன் மம்மி, எனக்கும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் இந்த டைமில் ஏசப்பாவை பற்றி சொல்லி கொடுத்துட்டே அவளுக்கும் சொல்லி கொடுத்தேன், என் பையனுக்கும் சொல்லி கொடுத்தேன் பெயிண்ட் பண்ணுறதுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் நான் ஏசப்பாவை பற்றி புரிஞ்சுக்கிட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மேலே டேபிளில் இருக்கிற மேலே சைடு இதில் தான் என்னால் பெயிண்ட் அடிக்க முடிஞ்சதே இல்லாமல் அந்த உளுத்து போன உள் பகுதியெல்லாம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. என்னால் மட்டும் இல்லை, யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் நம்ம ஏசப்பா நம்மளை வெறும் சரீர பிரகாரமாக மட்டும் பார்த்ததில்லை. நம்ம சரீரத்தை மட்டும் அவருடைய ரத்தத்தால் கழுவவில்லை. அவர் நம்மளை ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாத்தையும் சேர்த்து தான் அவருடைய ரத்தத்தால் கழுவுறார். அவருடைய ரத்தம் எல்லாத்துலேயும் ஊடுருவி போய் அதை முழுவதுமாக கழுவி நம்மளை வந்து ஒரு புது சிருஷ்டி ஆக்குறாங்க. என்னால் ஒரு புது சேரை உருவாக்க முடியும்னா நம்முடைய ஆண்டவரால் நம்மை எப்படி அப்படியே விட முடியும் சொல்லுங்க? நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா, ஒருத்தருக்கும் பிரயோஜனம் இல்லை, நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ஆண்டவர் கண்ணில் படணும். இந்த சேர் என் கண்ணில் பட்டதுனால தான் இன்றைக்கி இந்த சேர் புதுசாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஏசப்பா கண்ணில் எப்பவும் பட்டீங்கன்னா அவருடைய ரத்தம் உங்களை கழுவும். அவருடைய ரத்தம் உங்களை கழுவும் போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு அற்புதம்.